Welcome to Apoorvaa's Nalabagam. எப்போவுமே நம்ம இட்லி தோசை பண்ணாமல் ஒரு நாளைக்கு புதுமையாக ஒரு கப் ரவையை வச்சு அருமையான ஒரு அடை தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். டேஸ்ட் ரொம்பவே அருமையாக இருக்கும். இது தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி எதோட வச்சு சாப்பிட்டாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும். செய்யறதுமே ரொம்ப சிம்பிளாக இருக்கும். வாங்க இப்போ இந்த சுவையான ரவை அடை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ இந்த கடாய் கூட பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்தீங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இப்போ இதில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் வறுத்த ரவை மெஷரிங் கப்பால் ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். வறுத்த ரவையாக எடுத்துக்கோங்க. அது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் லேசான புளிப்புள்ள தயிர் சேர்த்துக்கோங்க. புளிப்பு சுவைக்காக தான், தயிர் இல்லைன்னா கூட பரவாயில்லை. அது கூடவே அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு தண்ணி, நான் ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்திருந்தேன், அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஒன்றா சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதை ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுட்டு ஒரு இருபது நிமிஷத்துக்கு ஊற விடுங்க. அப்போ தான் ரவை நல்லா சாஃப்டாக ஊறி வரும். இப்போ இந்த ரவை அப்படி நல்லா ஊறி வந்துடட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ரவை நல்லா ஊறி வந்துருச்சு. கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சி நிமிஷத்துக்கிட்ட வச்சுருந்தேன். உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் நல்லா ரவை ஊறி இருக்குது. இப்போ இந்த ஊறின ரவையை நம்ம அரைக்கலாம் வேண்டாம். அந்த மாதிரி அந்த கரண்டி வச்சு அப்படியே லைட்டாக மசிச்ச மாதிரி பண்ணிக்கோங்க. லைட்டாக குழஞ்ச மாதிரி வரும். இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா போதும். லைஸாக ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி நல்லா மசிச்சு விடுங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா மசிச்சு விட்ட பிறகு இதில் ஒரு பச்சை மிளகா பொடியை கட் பண்ணிட்டு வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். அது கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சி, சின்ன சைஸில் பெரிய வெங்காயம் ஒன்று நல்லா பொடியை கட் பண்ணியிருக்கேன், அது இந்த மாதிரி உதிர்த்த மாதிரி சேர்த்துக்கோங்க கையால். அது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய், அந்த கருப்பு பகுதி இல்லாமல் வெள்ளையாக இருக்கும் பாருங்கள், அதை மட்டும் துருவிட்டு சேர்த்துருக்கேன். அது கூடவே ஒரு கேரட் ஒன்று துருவி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக பொடியை நறுக்கணும் மல்லி இலை, அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நம்ம ஒரு கப் ரவைக்கு ஒரு கப் தண்ணி சேர்த்து வச்சுருந்தோம். இப்போ அதே கப்பால் இன்னும் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு எல்லாமே ஒன்றா சேர்ந்து வர மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கப் ரவைக்கு ஒன்றரை கப் தண்ணின்றது கரெக்டான அளவில் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் சேர்த்து ஒன் கலந்து விட்டாச்சு. இப்போ இந்த பதத்தில் இருக்குது பாருங்கள், நமக்கு அடைக்கு மாவு இந்த பதத்தில் தான் இருக்கணும். இப்போ அடுப்பில் ஒரு தோசைக்கல் போட்டிருந்தேன், தோசைக்கல்லுமே நல்லா காஞ்சிடுச்சு. அதை இந்த சி நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவை சின்ன கரண்டியாக இருக்கிறதால நான் ஒரு ரெண்டு கரண்டி அளவுக்கு ஊற்றிட்டு, நமக்கு இது மெல்லுசாலாம் அந்த அளவுக்கு ஊற்ற வராது, ஓரளவுக்கு இது மாதிரி அடை மாதிரி கொஞ்சம் மொத்தமாக தான் ஊற்றிக்கணும். இப்போ இதை ஊற்றிட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வேக வைக்கும்போது தான் ரவை நல்லா ஊறி வரும். இதுக்கு எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக விட்டு சுட்டிங்கன்னா ரொம்ப முறுமுறுன்னு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு சைடு ஃபுல்லாக நல்லா வெந்து வரட்டும். இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுருந்தது பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், மேல் சைடு ஃபுல்லாக நல்லா வெந்துடுச்சு பாருங்கள்.
இப்போ திருப்பி போட்டுக்கலாம். அடியிலையும் பாருங்கள், நல்லா கோல்டன் கலரில் செவந்து வந்திருக்கு. இப்போ இன்னொரு சைடு வேகிறதுக்குமே மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக விட்டுருங்க. இப்போ ரெண்டு சைடுமே நல்லா செவந்து வெந்து வந்துருச்சு. நம்ம வெளியிலே எடுத்துக்கலாம். நமக்கு நல்லா சுவையான ரவை அடை இன்ஸ்டண்ட்டாக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இட்லி தோசைக்கு பதிலாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Apoorvaa's Nalabagathukku subscribe பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.